Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு குர்மா ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இந்த குர்மா வந்து நான் பூரிக்கு செஞ்சுருக்கிற ஒரு குர்மா. இது வந்து நீங்கள் சப்பாத்தியோடையும் சாப்பிடலாம், அந்த சோறுக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் இதை வச்சுக்கலாம் இந்த குர்மாவை. இப்போ நான் வந்து பூரி செஞ்சுருக்கிறேன். இது தனியாக ஆட்டா மாவுலேயே பிணைஞ்சி செஞ்ச பூரி. நீங்கள் வேணால் மைதா மாவும் கொஞ்சம் கலந்து கூட நம்ம பூரி செய்யலாம். நான் வந்து இது தனி ஆட்டா மாவில் செஞ்சுருக்கிறேன். இப்போ பூரிக்கு வந்து நாம் வந்து இந்த குர்மா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்னோட இந்த குர்மா ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த குர்மா வந்து நான் கேரட்டும் வித் க்ரீன் பீஸ் போட்டு செய்ய போகிறேன். பாருங்கள், குர்மா வந்து செஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். க்ரீன் பீஸ் போட்டு நல்லா செய்கிறதுனால ரொம்பவே ப்ரோட்டீன் சத்துக்கள் நிறைஞ்ச இந்த குர்மாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல ஒரு மண் பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு குக்கிங் ஆயில் ஊற்றிக்குவோம். நீங்கள் மண் பாத்திரம் இல்லை, வேறு எந்த பாத்திரத்தில் கூட இதை செய்யலாம். தேவையான அளவு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கொள்வோம். நான் கடுகு மட்டும் போட்டிருக்கிறேன். இதோட பெரிய வெங்காயம், அளவான ஒரு பெரிய வெங்காயம் நான் வெட்டி இதில் எண்ணெயில் நல்லா பெரிய வெங்காயத்தை வதக்குறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிறதா இருந்தால் 2-3 வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் வெள்ளைப்பூடு, இதையும் நம்ம நல்லா சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்குவோம். அப்படி இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட இதோட சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து தக்காளி ஒரு சாதாரண அளவு தக்காளி ஒன்று எடுத்துக்கிறேன். கொஞ்சம் குவான்டிட்டினால ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதை கருவேப்பிலை இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இந்த 4 ஐட்டமும், அதாவது வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ கேரட் வந்து நான் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வெட்டிக்கலாம். நான் நீல வாக்கில் மாதிரி வெட்டியிருக்கிறேன். இப்போ குருமாவுக்கு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே நம்ம எண்ணெயில் நல்லா வதங்க விடணும். இப்போ இந்த நான் வெஜிடபிள்ஸை நல்லா வதங்க விடுவோம் எண்ணெயிலேயே. இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். உப்புத்தூள் நான் அதில் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். வெஜிடபிள்ஸ் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கினா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூளும் போட்டு இதையும் நம்ம ஓரளவு நல்லா வதக்கிக்குவோம். இதுக்கு வந்து நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணால் வெட்டி சின்னதாக வெட்டி போட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். ஆனால் குர்மாங்கிறதுனால மிளகுத்தூள் போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து குக்கரில் க்ரீன் பீஸை 2 விசிலுக்கு அவிச்சு எடுத்துருக்கிறேன். மொதல் நாள் நைட்டே நம்ம க்ரீன் பீஸை தண்ணியில் ஊற போட்டுக்கணும். அதை வந்து 2 விசிலுக்கு மாதிரி அவிச்சு எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த க்ரீன் பீஸையும் நம்ம எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா ஓரளவு வதங்கணும். இப்போ வதங்கினதுக்கு பிறகு நான் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துக்கலாம். நான் ஓரளவு காரம் அப்படிங்கிறதுனால மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஓரளவு மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கொள்ளுவோம். இப்போ கண்டிப்பாக க்ரீன் பீஸை முத நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்ம 2 விசில் குக்கரில் வச்சு சேர்த்து செய்யும் பொழுது அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கேரட்டை வந்து நீல வாக்கில் வெட்டினா குருமாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து தேங்காவோட பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம், அப்படி ஒரு டீஸ்பூன் மாதிரி பொட்டுக்கடலையும் போடலாம். போட்டு அதையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா அரைச்சி இதை மிக்ஸ் பண்ணி நல்லா இதை வந்து கொஞ்சம் அந்த தேங்காவோட மிக்சிங்லேயே நல்லா இதை வேக வைப்போம். இதை கொஞ்சம் ஓரளவு வெந்ததுக்கு பிறகு எடுத்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு பூரிக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோறுக்கும், அதாவது சாதத்துக்கும் இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். Thank you friends. பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.